வணக்கம் நண்பர்களே, குடிநீர் வருகிறது செட்டிபுதூர் மொண்டிபாளையம், மொண்டிபாளையம் முன்னாடி. இது வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வருதான்னா இருக்குது. நான் பார்க்கும் முதல்ல இருக்குது, ஒரு பத்து மணி நேரம் ஒரு நாளைக்கு வரும். மேக்ஸிமம் வரும்போதெல்லாம் இருக்குது இருக்கு. இது மேக்ஸிமம் மொண்டிபாளையம் கோயில் சனிக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த டைமெல்லாம் இது வழியாக நிறையா கோவிலுக்கு போவாங்க. அப்புறம் இது வந்து ஆக்சுவலாக பசூர், அன்னூர், மேட்டுப்பாளையம் போகக்கூடிய ரோடு. இந்த ரோடு அதாவது தண்டுக்காரம்பாளையம் சேவூர் வருது. அப்படியே வந்தோம்னா தண்டுக்காரம்பாளையம், தண்டுக்காரம்பாளையம் தாண்டி மொண்டி பெருமாள் கோயில் இருக்குது. மொண்டிபாளையம் மே மொண்டி பெருமாள் கோயில். அந்த ரோடு தான். குடிநீர் இங்கே வருது செட்டிப்புதூர். நன்றி.